I B C Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நின்று கொண்டிருக்கிறோம். இந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, இந்த மக்கள் எப்படியான எதிர்வினைவுகளை இப்போது சம்பாதித்து வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய மனங்களிலே இந்த வலிகள் எப்படியாக இருக்கிறது, இது தொடர்பாகவெல்லாம் அந்த மக்களோடு கலந்துரையாடி வருகின்றோம். அந்த வகையில் இப்போது நாங்கள் காணக்கூடிய இந்த காட்சி முள்ளிவாய்க்காலினுடைய இன்னும் ஒரு அவலத்தினுடைய அந்த அடையாள சின்னம் ஒன்று இங்கு நிர்மாணிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் ஸ்ரீலங்காவினுடைய காவல்துறையினுடைய தலையீடு காரணமாக அது இடைநிறுவிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதனை நிர்மாணித்தவர்கள் இனிமேல் இதனை தொடர்ந்து பராமரிக்கவோ நிர்மாணிப்பு மேற்க மிகுதி பணிகளை மேற்கொள்ளவோ முடியாது என்று தடை விதிக்கப்பட்ட நிலையில் இந்த முள்ளிவாய்க்கால் அவலத்தினுடைய சாட்சியமாக இருக்கக்கூடிய இந்த நினைவு சின்னம் இப்படியே காணப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மனித பேரவலத்தை சந்தித்த மக்கள் நாங்கள். எங்களுக்குள்ளே நிறைய இழப்புகள் இருக்கிறது. இந்த மண்ணில் இருந்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்த கால பகுதியிலே நாங்கள் இடம்பெயர்ந்து எங்களோடு இருந்தவர்கள் தங்களுடைய உயிர்களை இழந்து எங்கள் ஒவ்வொருவருடைய உயிரையும் கையிலே பிடித்து கொண்டு நாங்கள் நகர்ந்த அந்த நினைவுகள் இருக்கிறது இல்லையா? உங்களுடைய நினைவுகளில் அது எப்படி இருக்கிறது?
அது மிகவும் ஒரு கொடுமையான நிகழ்வு. அதை நான் என்னுடைய பார்வையிலே பார்க்கும்போது இதுவரைக்கும் அப்படியான கொடுமையை நான் அனுபவித்ததில்லை. நான் இந்த இடத்திலிருந்து, இது என்னுடைய சொந்த இடம், இந்த இடத்திலிருந்து மே பதினேழு அன்று போகும்போது பல மனிதர்களுக்கு நான் சென்றேன். அந்த நாளை நினைக்கும் போது, அது இன்று வருகிறது என்று நினைக்கும் போது அது எங்களுக்கு ஒரு துக்கமான நாள். எங்களுக்கு அது மிகவும் ஒரு கருப்பு நாளாக நான் அதை கருதுகிறேன்.
நிச்சயமாக எங்களுக்குள்ளே இவ்வளவு வலிகள் இருக்கிறது, நாங்கள் இவ்வளவு இழந்திருக்கிறோம், எங்களுடைய மக்கள் இந்த நிலத்திலே கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆளக்கூடிய அரசாங்கம் இப்போதும் சொல்லுகிறது இது அடிப்படையற்ற குற்றச்சாட்டு, இன அழிப்பு ஒன்று நிகழ்ந்தது என்பதனை அடிப்படையற்ற குற்றச்சாட்டு என்று சொல்கிறார்கள். அண்மையில் கனடாவில் கடந்த சனிக்கிழமை அன்று ஒரு நினைவு தூபி நிர்மாணிக்கப்பட்டது. இதே போன்று முள்ளிவாய்க்கால் ஆஹ் இனப்படுகொலை நினைவு தூபி என்று சொல்லி அந்த தூபி அமைக்கப்பட்டதற்கு கனடாவினுடைய தூதுவரை அழைத்து ஸ்ரீலங்காவினுடைய வெளிவிவகார அமைச்சர் கண்டித்திருக்கிறார். அடிப்படையில்லாத குற்றங்களின் அடிப்படையில் நீங்கள் இப்படியான ஒரு வேலையை செய்திருக்கிறீர்கள் என்று சொல்லி, நீங்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்தவர்கள், நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் பிணங்களின் மேலாக நடந்து சென்றோம் என்று சொல்லி, நீங்கள் வாழக்கூடிய சாட்சிகள் கண் ஆஹ் இந்த சம்பவத்திற்கு வாழக்கூடிய சாட்சிகள் நீங்கள் தான். நீங்கள் எவ்வாறு இதற்கு பதில் வழங்க விரும்புகிறீர்கள்?
இது நாங்கள் அனுபவித்த ஒன்று. அதை மறக்கிற போது எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இறைவன் என்று ஒருதன் இருக்கிறார், அவருக்குத்தான் உண்மை தெரியும். பலர் மறுக்கலாம்.
நடக்கவில்லை என்று கூறலாம். ஆனால் எங்களை பொறுத்த மட்டில் இறைவன் தான் இதற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும். கடவுள் ஒருத்தன் இருக்கிறார், அவர்தான் இதற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும்.
இங்கே ஒரு நினைவு தூவி இருக்கிறது, ஆஹ் கட்டப்பட்டு எங்களுடைய மக்களுடைய அந்த அவலத்தை சொல்லக்கூடிய ஒரு நினைவு தூவி. ஆஹ் அது அரவாசலில் நிறுத்தப்பட்டது போல காணப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன?
இது ஆரம்பத்தில் நாங்கள் வைக்கும்போது பல இடர்பாடுகளை சந்தித்து சட்ட ரீதியான பல பிரச்சனைகளை சந்தித்து தான் வைத்திருந்தோம். இது வந்து கத்தோலிக்க குருக்களால் வைக்கப்பட்ட ஒரு நினைவு தூபி. அவர்கள்தான் இதை மக்களோடு இணைந்து வைத்தார்கள். இறந்தவர்களின் ஞாபகார்த்தமாக இது வைக்கப்பட்டது. இதை பார்க்கும்போது எங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வரும். இந்த இடத்தில் இப்படி ஒரு அவலம் நடந்ததாக எங்களுக்கு அடிக்கடி தோன்றிக் கொண்டிருக்கிற ஒரு விஷயம் இந்த நினைவு தூவியை பார்க்கும்போது. இதை வந்து நிறைய மக்கள் பார்வையிட்டு செல்வார்கள். பலருக்கு எப்படியோ தெரியாது. ஆனால் இது உணர்வுள்ள ஒரு தூவி. இது எல்லாத்தையும் இழந்த ஒரு அவல நிலையை குறிக்கின்ற தூவியாகத்தான் நான் கருதுகிறேன். இதிலே நாங்கள் வெறுமனே மனிதர்களாகத்தான் போனோம். கைகளிலே ஒன்றுமில்லை, உணவில்லை, எங்களிடம் எதுவும் இல்லாத ஒரு நிலையில் போகும் போன நினைவைத்தான் இந்த நினைவு தூவி எங்களுக்கு சித்தரித்து நிற்கின்றது. இழந்ததையும் இழப்புகளையும். இதுவும் மிகவும் வேதனையான ஒரு தூவிதான். நாங்கள் அன்றாடம் நடந்து செல்லும் போது ஒரு நாளைக்கு பல தடவைகள் பார்க்கிறோம் இந்த தூவியை. போது எங்களுக்கு மிகவும் வேதனையாகத்தான் இருக்கும்.
நிச்சயமாக ஆஹ் எத்தனையோ உயிர்கள் இந்த மண்ணிலே ஆஹ் பறிகொடுத்திருக்கிறோம். எங்களுடைய உறவுகளாக அண்ணன், தம்பி, அம்மா, அக்கா இப்படியாக நிறைய உறவுகளை பலி கொடுத்தவர்கள் நாங்கள். அவர்களுடைய அந்த உயிர் தியாகத்திற்கு காலம் செய்த ஏதோ ஒரு ஆஹ் சதியால் நாங்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் மரணித்து விட்டார்கள். அவர்களுடைய அந்த தியாகங்களுக்கு நாங்கள் இப்போது கொடுத்திருக்கக்கூடிய இந்த விலை என்பது போதுமானதாக இருக்கிறதா? அவர்களுடைய மரணத்திற்கான நீதி வேண்டிய செயற்பாடுகளில் நாங்கள் ஆஹ் உளச்சான்றின் அடிப்படையில் மனப்பூர்வமாக நடந்து கொள்கிறோமா? எங்களை சார்ந்து எங்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்கின்றவர்கள் அதற்கு ஏற்றாற்போல எங்களுக்கான நீதியை வேண்டி பயணிக்கிறார்கள் என்று நம்புகிறீர்களா?
நாங்களும் என்னுடைய அம்மாவின் தங்கையினுடைய சகோதரனை இந்த இடத்திலே தொலைத்து விட்டு போனவர்கள் தான். அப்படி பார்க்கும்போது தொலைத்தவர்களுக்கு தான் மிகவும் வலி அதிகம். இன்று நிறைய மக்கள் உங்களுடைய உறவுகள், தமிழ் உறவுகள் என்று சொல்லலாம், இங்கே இழந்து போனவர்களுடைய அந்த வலியை புரிந்து கொள்வது குறைவாக இருக்கிறது. இப்போ எல்லாரும் வந்து ஒரு நாட்டில் பொதுவாக வந்து இருக்கிறோம். ஆனாலும் இங்கே பிள்ளைகளை இழந்து தொலைத்து விட்டு போனவர்களுடைய வலி இருக்குல்ல, அது சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் தொலைத்து விட்டு போனது பிரயோசனம் இல்லையோ என்ற அளவுக்கு சாதாரண மனிதர்களுடைய செயற்பாடுகளை இங்கு எங்களுக்கு வருத்தத்தை அளிக்கின்றது. எவ்வாறு இருந்தாலும் நாங்கள் இங்கே தொலைத்தவர்களை மீண்டும் பெறப்போவதில்லை. இருப்பவர்கள் அந்த இப்போ இரண்டு கால்களை இழந்தவனுக்கு நாளாந்தம் பலி. நான் எங்களுடைய மக்களுக்காக கால்களை இழந்து விட்டேன், கண்ணை இழந்து விட்டேன், கையை இழந்து விட்டேன். அதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம், ஆசை. மற்றவர்களுடைய கைகள், கால்கள், உறவுகள் இழக்கப்பட்டது எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் என்ற மனநிலை எங்களுக்கு வர வேண்டும்.
நிச்சயமாக நன்றி அக்கா, உங்களுடைய வழிகளையும் வார்த்தைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக.
நன்றி.
வணக்கம் அம்மா. ஆஹ் குறிப்பாக ஆஹ் இந்த மண்ணிலே வாழ்ந்த மக்கள் நீங்கள், முள்ளிவாய்க்கால் என்ற மிகப்பெரிய ஒரு மனித பேரவலத்தை சந்தித்தவர்கள். உங்களுடைய மனநிலை இந்த முள்ளிவாய்க்கால் கால பகுதியிலே கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்தம் இடம்பெற்ற போது ஆஹ் இந்த மக்கள் எறிகணை வீச்சுக்குள்ளும் ஆஹ் கொடுநஞ்சிறைக்கப்பட்ட அந்த கொலை சம்பவங்களுக்குள்ளும் நீங்கள் பயணித்திருக்கிறீர்கள். உங்களுடைய மனதனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த எரிகணை சம்பந்தத்துக்குள்ளே நான் பயணிக்கவில்லை. ஆனால் இந்த வந்த காலப்பகுதியிலே இந்த முள்ளிவாய்க்காலை பற்றி நான் நிறைய தெரிஞ்சு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நானும் ஒரு வலி சுமந்த அம்மா தான். ஒரு மகனை இழந்து ஒரு மகனை காணாம ஆக்கப்பட்டு நான் இன்று வரைக்கும் அந்த காணாம ஆக்கப்பட்டதுக்கும் எந்த ஒரு முடிவோ முடிவோ இல்லை. அதை போல தான் இந்த முள்ளிவாய்க்காலை பொறுத்த வரைக்கும் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்றது ஒரு அமிர்தமான ஒரு கஞ்சியான விஷயம். இன்று வரைக்கும் அந்த கஞ்சி எல்லா இடத்தையும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல நாங்களும் அன்றைக்கு எங்கள் இந்த முள்ளிவாய்க்காலில் வழங்கினோம் அந்த கஞ்சியை. முள்ளிவாய்க்கால் என்றது விதைக்கப்பட்ட மக்கள் அவ்வளோ மக்களை கொண்டு குவித்து இந்த அரசாங்கம் இந்த மக்களை கொண்டு குவித்த இடம். ஆனால் அந்த அரசாங்கம் சொல்லுது என்ன, இப்படியான ஒரு அவலங்கள் நடக்கவில்லை, இந்த ம மண்ணிலே இப்படியான ஒரு அவலமான ஒரு செயல் நடக்கவில்லை என்று சொல்லுது. ஆனால் அரசாங்கம் அதை அப்படி சொல்லி இயலாது. ஏனென்றால் இவ்வளவு மக்கள் இன்று வரைக்கும் நாங்கள் வலியோடு தான் இருக்கிறோம். முள்ளிவாய்க்காலை பொறுத்த வரைக்கும் வலி சாகும் வரைக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கும் அது அந்த வலி இருக்கும், எங்களுக்கும் இன்று வரைக்கும் அந்த வலி இருந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் நாங்கள் ரெண்டு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். காணாம போனதுக்கும் போராடுறோம், முள்ளிவாய்க்காலை பற்றியும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் CID மேரம் கேட்கினோம், என்ன நிகழ்வுகள் என்ன நிகழ்ச்சிகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறதுன்னு கூட எங்களை கேட்பாங்க. காணாம போனதுக்கு ஒரு மீட்டிங்குக்கு போகிறோம் என்றாலும் அவங்கள எங்களை எடுத்து கேட்பாங்க, எங்கள் மீட்டிங்கு என்ன மாதிரி என்றெல்லாம் விஷயத்தை எங்கள்கிட்ட கரப்பினோம். ஆனால் நாங்கள் ஒன்றும் அது பெருசாக சொல்றதும் இல்லை. ஆனால் முள்ளிவாய்க்கால்ன்றது ஒரு பெரும் ஒரு யுத்தகலமான இடம். இந்த மே பதினெட்டு கஞ்சி, உப்பில்லாத கஞ்சி, சிரட்டை, மக்கள் சிரட்டையில தான் அந்த கஞ்சியை குடிச்சார்கள். ஏனெண்டா மக்களிடம் பேர்ந்து போக வைக்க அந்த மக்கள்கிட்ட எந்த வித ஒரு ஆவணங்களும் இல்லை. சிரட்டை தான் அந்த நேரம் அவர்களுக்கு ஒரு கிண்ணமாகவோ ஒரு கப்பாகவோ நினைச்சு அந்த சிரட்டையெல்லாம் மக்கள் அந்த கஞ்சியை மே பதினெட்டு கஞ்சியை இன்று வரைக்கும் அந்த அது அழியக்கூடாதுன்றதுக்காக நாங்களும் அன்றைக்கு கஞ்சி வழங்கினோம். அந்த சிரட்டையெல்லாம் அந்த கஞ்சியை மக்களுக்கு வழங்கினோம். அந்த மக்கள் தாராளமாக அந்த கஞ்சியை கேம்பஸ்ல இருந்து கூட வந்து இந்த சிரமதானங்களை செய்து அந்த மக்கள் அந்த தம்பியவை கஞ்சியை ஒரு அமிர்தம் போல எங்கள்கிட்ட வாங்கி குடிச்சவ.
நிச்சயமாகமா இந்த இடப்பெயர்வு என்பதும் வலிகள் என்பதும் வெறுமனே முள்ளிவாய்க்காலோடு மட்டுப்படுத்தப்படுவது அல்ல. முள்ளிவாய்க்காலில் மிகப்பெரிய ஒரு அவலம் இடம்பெற்றது, மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டது. ஆனால் வடக்கு கிழக்கு பூராக வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் இந்த வலிகள் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் இழந்த ஒரு சமூகம், இழப்பினுடைய வலிகளோடு வாழக்கூடிய ஒரு சமூகம். ஆஹ் எங்களுடைய கதைகளை நாங்களே சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த எங்களுடைய கதைகளை சொல்லுவதற்கான வாழுகின்ற சாட்சியம் நீங்கள். ஆஹ் இப்போது ஸ்ரீலங்காவினுடைய அரசு சொல்லக்கூடிய விடயம், அதாவது ஆஹ் கனடாவிலே ஒரு நினைவு தூவி அமைத்திருக்கிறார்கள் பிரம்டன் நகரிலே. ஆஹ் ஈழத்தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள், முள்ளிவாய்க்கால் ஆஹ் நினைவு தூவி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நினைவு தூவி அமைக்கப்பட்டதற்காக ஸ்ரீலங்காவினுடைய கனடிய தூதுவரை ஸ்ரீலங்காவினுடைய வெளிவிவகார அமைச்சர் அழைத்து ஒரு அடிப்படையில்லாத குற்றச்சாட்டின் அடிப்படையில் நீங்கள் இந்த தூபிகளை அமைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த மண்ணிலே மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள் என்ற விடயம் அடிப்படையில்லாத குற்றச்சாட்டு என்று சொல்லி அரசாங்கம் சொல்லுகிறது. நீங்கள் வாழக்கூடிய சாட்சி இல்லையா? இங்கே எங்களுடைய மக்கள் கொன்றா கொல்லப்பட்டார்களா இல்லையா?
இங்க முள்ளிவாய்க்கால தான் மட்டும் மக்கள் கொல்லப்பட்டதில்லை, வடக்கு கிழக்கிலையும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிழக்கு வடக்கிலேயும் நியாயமான மக்கள் எங்கட கண்ணறிய நிறைய பேரை அந்த இராணுவத்தினர் கொண்டே பம்ப் பண்ணி இருக்கிறார்கள். போகிற போகிற இடங்களெல்லாம் நிறைய மக்களை அங்கே யாழ்ப்பாண மாவட்டங்கள்லேயும் வல்வெட்டித்துறையிலையும் நிறைய மக்களை இராணுவம் கொண்டு குவிச்சது. அதை அரசாங்கம் இல்லை என்று மறுக்க இயலாது. எந்த அரசாங்கமும் அதை மறுக்க இயலாது, எந்த வெளிநாடும் அதை மறுக்க இயலாதுங்க. ஏனென்றால் இப்படி மக்கள் சாகவில்லை, முள்ளிவாய்க்கால சாகவில்லைன்னு சொல்லி எந்த ஒரு அரசாங்கமும் எங்க எங்கட வலியை மறக்கவே மறக்காது. அரசாங்கம் மறக்க இயலாது. ஏனென்றால் அப்படி வலி சுமந்து வல்வெட்டித்துறையிலே நாங்கள் இவ்வளோ வலியை சுமந்து தானுங்க நாங்கள் இங்கே வந்து போயிருக்கிறோம். நான் பதினேழு வயசுல என் மகன் எக்ஸாம் எழுதி கொண்டிருக்க கொண்டு போனது இன்று வரைக்கும் எந்த இடம் என்று தெரியாது. நானும் நிறைய வலி சுமந்து எவ்வளோ இராணுவத்தட்டை அடி வாங்கி பொலிசட்டை அடி வாங்கி இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு போய் இப்போ இயலாத கட்டத்தில் காலுடைஞ்ச ரீதியில் நான் இப்போ போகாமலுக்கு தூளுக்கெல்லாம் பங்கு பெற்றாம தான் இருக்கிறேன். ஆனால் அரசாங்கம் ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு சொல்லுது. இந்த ஒரு லட்சம் ரூபா எங்களை எடுக்க சொல்லி கேட்கிறேன் காணாம போனதுக்கு. ஆனால் எங்களோட புள்ளியில உயிரின் பெருமதி ஒரு லட்சம் இல்லை, இறப்பு சான்றிதழ் எடுங்கன்னு சொல்றாங்க. இறப்பு சான்றிதழ் என்னென்னு எடுக்க முடியும்? கண்ணுக்கு முன்ன பிடிச்ச புள்ளியை இல்லைன்னு சொல்ல இந்த அரசாங்கத்தால சொல்ல முடியாது. எவ்வளோ அம்மாக்கள் உங்களுக்கு தெரியாது, எவ்வளோ அம்மாக்கள் இறந்துட்டாங்க பிள்ளைகளை தேடி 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 வலி சுமந்து இறந்துவே போயிட்டாங்க. நாங்களும் கடைசி வரைக்கும் போராடுறோம். என்ன கடைசி காலம் வரைக்கும் நாங்கள் உங்களோட பிள்ளைய கையால தெளிவு குத்துவாங்களான்னு ஒரு நட்பாசையில தான் நாங்கள் இந்த வரைக்கும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த அரசாங்கம் சொல்லுது எந்த வித ஒரு முடிவும் எங்களுக்கு சொல்றதாகவும் இல்லை. இருக்கப்பட்ட முதலிருந்த அரசாங்கமும் எங்களுக்கு எந்த ஒரு முடிவையும் சொல்லவில்லை. நாங்கள் இப்படியே பின்தங்கி தங்கி தங்கி கொண்டு போறோம். ஒவ்வொரு ஆட்சியும் வர வர நாங்கள் பின் தமிழனாகிய நாங்கள் பின்தங்கி தான் போகிறோம். எங்களுக்கு எந்த ஒரு பிழப்பும் இல்லாமல் போய் கொண்டு இருக்கிறது. அரசாங்கம் இதை ஒரு இந்த அரசாங்கம் இதை ஒரு தட்டி கேட்கணும். ஏன் எங்களுக்கு இவ்வளவு கண்ணுக்கு முன்னாலே இவ்வளவு இராணுவம் இவ்வளவு மக்களை கொண்டு குவிச்சது, அது என்னென்று அவை மறக்க முடியும்? அப்படி ஒரு நடக்கவில்லை, இப்படி ஒரு நினைவு இல்லை என்றதை அவையால் மறக்க இயலாதுங்க.
நிச்சயமாக இந்த ஆட்சிகள் மாறலாம், ஆனால் காட்சிகள் மாறவில்லை என்றாற் போல ஆட்சிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு அரசும் தங்களுடைய பக்கமான நியாயங்களை சொல்லுவதற்காக எங்களினுடைய இழப்புகளை, எங்களுடைய மக்களினுடைய அந்த உயிர் தியாகங்களை இல்லை என்று சொல்லுகிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. நாங்கள் இந்த வலிகளை எங்களுக்குள்ளேயே வைத்து எங்களுடைய மனங்களோடு போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இப்போது நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் அன்று இந்த நிலத்திலே வாழ்ந்த வாழ்க்கைக்கும் எப்படியான ஒரு வித்தியாசத்தை உணர்கிறீர்கள்?
அன்று வாழ்ந்தோம், அர்ராத்த பானை கீவில நின்று வாழ்ந்தோம். ஆனால் இன்றைக்கு உப்பின் விலை என்ன விலை எவ்வளோ ஒரு அதிகரித்து கொண்டு போயிட்டு அந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கம் அப்படியான ஒரு சூழ்நிலையில எங்களை தமிழனாகி எங்களை தள்ளப்பட்டு கொண்டு போகிறான். என்ன சுகமா ஒரு ஒரு இதுக்காக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் மாதிரி தான் நாங்கள் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்று பானுக்கு க கீவில் நின்ற நாங்கள் இன்றைக்கு ஒரு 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 பேக்கெட் உப்பு நானூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா விலைக்கு போகுது. அப்போ அவர் வந்த இடையில நல்லது தான் செய்தார். இப்போ எங்களை பின் தள்ளி கொண்டே போகிறார். தமிழனாகி எங்களை பின் தள்ளி கொண்டே போகிறார்கள்.
நன்றி அம்மா, உங்களுடைய வலிகளையும் வார்த்தைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக.
நன்றி.
ஈழத்தமிழர்களுடைய மிக நிறைந்த வலிகளோடு வாழக்கூடிய இந்த மாதம் அதே முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே மிகப்பெரிய ஒரு மனித பேரவலம் நிகழ்ந்தது. ஒரு இனப்படுகொலை கட்டவிழ்த்து விடப்பட்டது. எங்களுடைய உறவுகள், உங்களுடைய உறவுகள் எல்லோருமாக கொல்லப்பட்டோம். அந்த நினைவுகளில் அந்த காலங்களில் நீங்கள் இந்த மண்ணிலே இதை வீடுகள் வீதிகளின் ஊடாக உங்களுடைய உயிர்களை கையிலே பிடித்தபடி அருகணை வீச்சுக்குள்ளும் குண்டுமலைக்கு நடுவிலையும் நடந்து திரிந்திருக்கக்கூடிய நினைவுகள் இருக்கும் இல்லையா? அதனை எங்களோடு எங்களுடைய உலகத்தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இறுதி காலத்தில் யுத்தத்தில் இறுதி காலத்தில் அந்த பதிமூன்றாம் தேதி பதினாலாம் தேதி அந்த பகுதியில் கடுமையான அந்த உயிர் போகுது எங்களுக்கு என்ற இதில் வளையம்படத்தில் இருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து முள்ளிவாய்க்காலுக்கு வந்துட்டோம். இரு எங்களோட இருப்பிடம் முள்ளிவாய்க்கால் தான். அப்போ அவங்க அந்த கொத்து குண்டுகளை வீச ஒழிக்கிட்டாங்க. அப்புறம் அந்த மிலிட்ரி அதுகளுக்கு இடையில அப்படியே சாக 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 கொஞ்சம் கொஞ்சமாக முள்ளி வாய்க்காலிருந்து Vadduvakal பார்க்க போனோம். போய் சில நேரம் பக்கத்தில் கடக்க வேண்டிய நேரம் வரும், பொடிகளை கடந்து தான் போனோம். அப்போ அது மறக்க முடியாது. நம்ம எல்லாருமே என்னென்னலாம் சொல்லுவினோம், எங்களுக்கு சொல்ல இயலாது. நாங்களும் அதெல்லாம் கடந்து தான் போனோம்.
சின்ன குழந்தைகளும் எரி எரிஞ்சு அந்த குண்டு பற்றி எரிஞ்சில் அவ்வளோ அந்த டென்ட்டுக்குள்ளே. அப்போ அது பற்றி எரிஞ்சால் ஒன்று ஒன்று நாலு பத்து பேர் செத்துருவாங்க. அது கணக்கு பார்க்குறதுக்கு நேரம் இல்லைன்னா நான் எங்கட உயிர் போகணும், அப்புறம் அடுத்தவங்க இருக்கு வர்றது. அப்படி அப்படியே போய் பதினாறாம் தேதி ஒன்றும் எல்லாம் சண்டை கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஓஞ்சி கொண்டு வர மாதிரி வெடிச்சத்தம் குறைவு நடக்குது, குறைவு. அப்போ போகலாமண்டு அங்கால போய் பதினாறாம் தேதி தான் Vadduvakal பாலத்தை கடந்தோம். அப்புறம் இராணுவம் அங்கால இருந்து செக் பண்ணி போராளி யார், அவர் யார், இவர் யார் ரெண்டெல்லாம் தெரிவு காட்டி குடும்ப குடும்பம் குடும்பம் அவரை சொல்லி எங்களை. அப்போ நாங்கள் எங்கள்கிட்ட அஞ்சு புள்ளிகள் அஞ்சு புள்ளிகளையும் மெல்ல மெல்லமாக நகர்த்தி நகர்த்தி தான் கொண்டு போவோம். கொண்டு போய் லத்தி டவுனுக்கு போய் ஓமந்தைக்கு போய் பிறகு முகாம் கொண்டு போய் விட்டார்கள். இது
நிச்சயமாக நாங்கள் இன்று காலம் செய்த ஏதோ ஒரு நன்மையினால் அல்லது காலத்தினுடைய செயற்பாட்டினால் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களோடு நடமாடி இருக்கக்கூடிய உயிர்கள் இந்த மண்ணிலே குண்டு வீச்சுக்கும் எறிகணை வீச்சுக்களுக்கும் உட்பட்டு உயிர் துறந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த மண்ணிலே ஏ ஒரு இயலாத ஒரு சூழல், இனப்படுகொலை ஒன்று இடம்பெறுகிறது என்று தெரிந்தும் அந்த இனப்படுகொலைக்குள் சிக்கிய ஒரு கூட்டம் எங்களுடைய தமிழர்கள். இப்படி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு கனடாவிலே ஒரு இனப்படுகொலைக்கான நினைவு தூபியை கனடிய மண்ணிலே அமைத்திருக்கிறார்கள். அந்த நாட்டினுடைய ஒரு பிரம்லன் என்று சொல்லக்கூடிய நகரத்தினுடைய மேயர் அமைத்திருக்கிறார். அதிலே தமிழர்களுடைய பங்கு இருக்கிறது. இந்த சூழலில் ஸ்ரீலங்காவினுடைய அரசினுடைய வெளிவிவகார அமைச்சர் கனடிய தூதரை அழைத்து அவர் சொல்லியிருக்கிறார், அடிப்படையற்ற குற்றச்சாட்டு மூலமான ஒரு இனப்படுகொலை என்ற குற்றச்சாட்டு, அடிப்படையற்ற குற்றச்சாட்டுக்காக நீங்கள் நினைவு தூபி அமைத்திருக்கிறீர்கள், இதனை நாங்கள் கண்டிக்கின்றோம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். இந்த மண்ணிலே உங்களுடைய கண்களின் முன்னாகத்தான் எங்களுடைய லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு வாழக்கூடிய சாட்சிகள் நீங்கள். இந்த அரசினுடைய இந்த கூற்றை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்த குற்றம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. என்னென்னா நாங்கள் எல்லோரும் இங்கே தப்பி இருக்கிறார்கள், கண்ணால் கண்ட சாட்சிகள்லாம். நாங்கள் சாக சாக கடந்து தான் போனாங்கள். மற்றது இப்போ இங்கே இப்போ கணவன் சேர்த்தா மனைவி இருக்கு, புள்ள சேர்த்தா பெற்றோர் இருக்கணும், அப்படி இருக்குதான் சாட்சி தப்பிக்கொள்ள. ஏன்னா அதை அது பிள்ளைய இல்லை இல்லை தவ அது பொய்யன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமாக நாங்கள் ஒரு காலகட்டத்திலே இந்த மண்ணிலே வாழ்ந்தவர்கள், இடம்பெயர்ந்து சென்றிருக்கிறோம், மீண்டும் இங்கு குடியேறி இருக்கிறோம். எப்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அன்று முள்ளிவாய்க்காலில் வாழ்ந்த அந்த மனநிலையும் இப்போது நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையும்.
அப்போ நாங்கள் அப்போ இருக்கிற அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன் எங்களோட வாலிபர்கள், இளம் பெண்கள் ஆரோக்கியம் மன மன திருப்தியோட மன ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்கள எந்த நேரம் போகலாம் வரலாம், படிப்பாங்க, விளையாடுவாங்க, எல்லாம் நிறைவாக இருந்தது. இப்போ கசிப்புக்கும் கஞ்சாவுக்கும் ஆளாகிட்டாங்க இளைஞர்கள். யுவதிகளும் ஏனோ தானோ அந்த இந்த க கற்பு, தமிழருடைய பண்பாடு கற்புன்றது இருக்கான்ற கேள்விக்கு போயிட்டோம். அப்படி இந்த இந்த சமுதாயத்தை பின்னோக்கி பின்னோக்கி போ கொண்டு போகிறார்கள். ஆறு என்று தான் தெரியாது எங்களுக்கு, பின்னுக்கே போய் கொண்டிருக்காங்க.
நிச்சயமாக எங்களுடைய வலிகளும் எங்களுடைய கடந்த காலங்களும் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக கடத்தப்பட வேண்டியது. அதனை அந்த தலைமுறைக்கு கடத்துகின்ற மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். நீங்கள் நிச்சயமாக இந்த விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதனூடாக எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த கருத்துக்கள் கடத்தப்படும் என்று நம்புகிறோம். நன்றி ஐயா, உங்களுடைய வலிகளையும் கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டது.